TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி திருக்குறள் பற்றிய முக்கிய வினா விடைகள். முதல் கேள்வி, அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல் எது? அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல். சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, நாடு, மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்கும் நூல் எது? நாடு, மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்கும் நூல். சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று பாராட்டப்படுவது எது? தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று பாராட்டப்படுவது. சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, குழலினிது யாழினிது என்று இசை பொழியும் கருவிகளை குறிக்கும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, திங்களை பாம்பு கொண்டற்று என்று திங்கள் மறைப்பு பற்றி கூறும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, கூத்தாட்டவை குழாத்தச்சை என்பதன் மூலம் நாடக அரங்கம் இருந்த செய்தியை தெரிவிக்கும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, மக்கள் பண்பில்லாதவரை பதர் பழிக்கின்ற நூல் எது? மக்கள் பண்பில்லாதவரை பதர் பழிக்கின்ற நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி, பிறன்மனை நோக்கா பேராண்மை என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை திருக்குறள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் என குறிப்பிடும் நூல் எது? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் என குறிப்பிடும் நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி, ஞானப்பிரகாசம் அவர்கள் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்ட இடம் எது? ஞானப்பிரகாசம் அவர்கள் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்ட இடம் தஞ்சாவூர். அடுத்த கேள்வி, ஞானப்பிரகாசம் அவர்கள் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்ட ஆண்டு எது? சரியான விடை 1812ஆம் ஆண்டு முதன் முதலில் திரு ஞானப்பிரகாசம் அவர்களால் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்டார். அடுத்த கேள்வி, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் அவர்கள். அடுத்த கேள்வி, திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. அடுத்த கேள்வி, திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என வானியல் அறிவை கூறும் திருக்குறள் எது? சரியான விடை மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி.
அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எழுத்து எழுது. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எழுத்து, மிக முக்கிய கேள்வி, 9. அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெறும் 2 மரங்கள் யாவை? திருக்குறளில் இடம்பெறும் 2 மரங்கள் பனைமரம் மற்றும் மூங்கில் மரம். அடுத்த கேள்வி, திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட 2 எழுத்துக்கள் யாவை? திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் ஞ மற்றும் லீ. அடுத்த கேள்வி, திருக்குறளில் 1705 முறை பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து எது? நீ என்ற எழுத்து திருக்குறளில் 1705 முறை பயன்படுத்தப்பட்டது. அடுத்த கேள்வி, திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து எது? திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து, சரியான விடை ஔ. அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை, சரியான விடை குன்றிமணி விதை. அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? சரியான விடை நெருஞ்சி பழம். அடுத்த கேள்வி, திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் எத்தனை எழுத்துக்கள் இடம்பெறவில்லை? மொத்தம் 37 எழுத்துக்கள் இடம்பெறவில்லை. அடுத்த கேள்வி, திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எவ்வளவு? திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. அடுத்த கேள்வி, திருக்குறளில் எந்த முக்கிய சொல் பயன்படுத்தவில்லை? திருக்குறளில் தமிழ் என்ற முக்கிய சொல் பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப் அவர்கள். அடுத்த கேள்வி, திருக்குறளில் 7 எனும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் 7 என்னும் எண்ணுப்பெயர் மொத்தம் 8 குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாவை? சரியான விடை அனிச்சம் மற்றும் குவளை. அடுத்த கேள்வி, உத்திர வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? உத்திர வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி, இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதன் முதலில் படித்த நூல் எது? இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி, எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்கப்பாதை பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? சரியான விடை உருசியா. அடுத்த கேள்வி, திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்தவர்கள் எத்தனை பேர்? சரியான விடை திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்தவர்கள் மொத்தம் 53.
அடுத்த கேள்வி, அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அங்கவியல் திருக்குறளில் பொருட்பால் பகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கடைசி கேள்வி, திரு ஜி.யு. போப் அவர்கள் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? சரியான விடை 1886.